வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தங்க, சீனியர் ஜேர்னலிஸ்ட் ஒருத்தங்க சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. அது வந்து நம்மளுடைய சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணக்குள்ள பார்த்தேன். அர்ச்சனா அவர்களுடைய இந்த மாறாத அன்பு. ஆனால் அதை வந்து வீட்டுக்குள்ளே பல பேர் வந்து அர்ச்சனா அவர்கள் வளர்ச்சியை பார்த்து, அர்ச்சனாக்கு கிடைக்கின்ற கைதட்டல்களை பார்த்து அர்ச்சனாவோட அன்பை வந்து உண்மையான அன்பை சில பேரால் புரிஞ்சு கொள்ள முடியாம அதுக்கு பதிலாக அர்ச்சனா மீது அந்த பொறாமையை காமிச்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு நேற்று கூட விசித்ரா வந்து பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது வந்து கமல்ஹாசன் வந்து அர்ச்சனாவை பார்த்து முறைச்சு கொண்டே இருப்பார். அது நான் டனிஷ் டாக்ல பேசியிருக்கேன், இதுலையும் வந்து பேசிடுறேன், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் மேட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விசித்ரா வெளியில போக காரணம் விசித்ராவோட சேர்க்கை சரியில்லை. துர்ஷனை கண்டா தூர விலகணும். நான் ஆரம்பத்திலேருந்து நான் சொல்றேன் அப்படின்னா, பூவுடன் சேர்ந்த நாரும் வணக்கும், சேத்துக்குள்ள எது விழுந்தாலும் அது சேத்தோட சேர்த்தா தான் பார்க்கப்படும், சரிங்களா? ஸோ விசித்ரா அவர்கள் நெகட்டிவிட்டி நிறைந்த மக்களுக்கு பிடிக்காத மாயா பூர்ணிமா கூட சேர்ந்து அவங்க மக்களுக்கு பிடித்த அர்ச்சனா அவர்களுக்கு எதிராக அவங்க செய்த வேலைகள் ஒட்டுமொத்தமாக மக்கள் வந்து அவங்கள வெறுக்க செய்தது. ஜானை தன் தலையில் மண்ணை அள்ளி போடுற மாதிரி அந்த அம்மா அள்ளி போட்டுக்கிட்டாங்க. மாயா பூர்ணிமாவோட சேர்ந்தபடியாத்தான் விசித்ரா இப்படி மாறிட்டாங்களா அப்படின்னா, உண்மையிலேயே விசித்ராவோட குணமும் மாயா பூர்ணிமா நிக்ஷனை போலதான். நாலுமே ஒண்ணுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. அது பிரதீப் விடயத்துல பிரதீப் அண்ணா அவர்கள் இருக்கக்குள்ள பிரதீப் என்ற அந்த அப்பாவிக்கு அந்த ஏழைக்கு விசித்ரா வந்து 5 வீக் பண்ண செயல்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும். பிரதீப்பை பற்றி புறம் பேசுறது, மெண்டலு, பைத்தியம், லூசு, கிராக்கு, பொம்பளை பொறுக்கி அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை வந்து சொன்னது. அடுத்தவர்களிடம் வந்து இந்த ரவீனா, ஆயுசு அவங்க கிட்டலாம் போய் அவன் வந்து பொம்பளை விடயத்தில் இப்படி அப்படின்னு அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது வந்து இந்த விசித்ரா, சரிங்களா? அதை பற்றி நம்ம அப்போ லைவ்ல நிறைய நேரம் பேசியிருப்போம். ஸோ அதுதான் விசித்ராவோட ரியல் ஃபேஸ். பிரதீப்புக்கு கைதட்டல் வரைக்கும் எல்லாம் அவங்களோட முகம் வந்து வேற மாதிரி ஆயிரும். அது வந்து நடுவில் எப்போ மாறுச்சுன்னா, பிரதீப் அவர்கள் வெளியில, பிரதீப்புக்கு ஒரு அநியாயம் நடக்குது கமல்ஹாசனால, அப்போ பிரதீப் வெளியில அனுப்பப்படுறாரு. அந்த வீக் அந்த அம்மா வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ பிரதீப் அண்ணா பக்கம் நின்னாங்க. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் மக்கள் இவ்வளவு நாள் அவங்கள உள்ள வச்சாங்க. மற்றபடி அவங்களுக்கு ஃபேன்ஸும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, அவ்வளோதான். இதுதான் உண்மை, சரியா?
ஸோ உண்மையிலேயே விசித்ராவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருந்தா கண்டிப்பாக இந்த மாயா பூர்ணிமாவோடலாம் சேர்ந்தே இருக்க மாட்டாங்க. பட் விசித்ரா ஃபேக்குன்றபடியாக தான் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றது போல எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சரியா? ஸோ இவங்க பிரதீப் அவர்களுக்காக குரலை கொடுத்தாங்க. அந்த வீக் பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் என்னும் மாயாஹாசன் வந்து மாயா கடுமையாக இருப்பதை அந்த வீக்கெண்டை வந்து பார்த்துட்டாங்க. அப்போ சரி, கமல்ஹாசன் மாயா கடுமையாக இருக்காரு, அப்போ நான் மாயா கடுமையாக இருந்தேன்னா நான் இன்னும் ட்ராவல் பண்ணலாம் இந்த ஹவுஸுக்குள்ள அப்படின்னு போட்டு ஜாயின் பண்ணாங்க. அங்கே தான் அவங்களுக்கு அழிவு ஆரம்பமானது. அது என்ன அப்படின்னா வீக் பை வீக் பை டே வந்து இந்த மாயா பூர்ணிமாவுக்கு போட்டி அவங்களுடைய அட்டுழியமும் அதிகமாயிடுச்சு. அர்ச்சனா அப்படின்ற சிம்பிள் நல்லவனை தொட்ட நீ கெட்ட, பிரதீப் இருக்கைக்குள்ள பிரதீப்பை தொட்டவர்கள், பிரதீப்பை விழுந்த நினைச்சவர்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் அழிஞ்சு போயிட்டாங்க. அதே மாதிரி தான் அர்ச்சனா அவர்களை அழிக்க நினைச்சவர்கள்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க, அழிஞ்சு போய் கொண்டிருக்காங்க. இதான் உண்மை. சரிங்களா? ஸோ ஆனால் விசித்ரா எல்லாரோட பழகுறது ஃபேக்கு. எப்படி மாயா பூர்ணிமா தங்களுடைய தேவைக்காக ஒருத்தரோட பழகுறாங்களோ அதே மாதிரி தான் விசித்ராவும். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளேயே உண்மையா ஒருத்தருக்கு முதுகுல குத்துனவனா இருந்தாலும் சரி, தோலை கொடுத்தவனா இருந்தாலும் சரி, எல்லாரையும், அதாவது தனக்கு தீமை செஞ்சவன் நல்லது பண்ணா ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுவாங்க. ஒரு தன்னோட நல்லா இருந்தவன் தப்பு பண்ண கூட இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நியாயமா நடக்கலன்னா அர்ச்சனா அவர்களால் அவங்களுடைய அன்பு விசித்ரா பக்கம் இருந்தது. உண்மையான அன்பை தான் அர்ச்சனா அவர்கள் கொடுத்தாங்க. பல தடவை அர்ச்சனா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. நான் அந்த வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 7-8 தடவை கிட்ட அர்ச்சனா அவர்கள் விசித்ராக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, தனித்திருங்க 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 அப்படின்னு. சரிங்களா? போதா குறைக்கு விஷ்ணுவாக்கும் சேர்க்கை சரியில்லை அப்படின்னு கூட சொன்னார். ஸோ அர்ச்சனா சொல்றதா கேட்டிருந்தா விசித்ரா இன்னைக்கு டாப் 5 கூட போயிருக்கலாம். சரிங்களா? பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எப்படியுமே ஆட்களை தூக்குறதுக்கு கடைசியில் இருக்கிற ஒரு ஆளை காப்பாற்றணும் அப்படின்னா அவங்க வந்து கடைசி அந்த மூணையும் பார்ப்பாங்க. சரிங்களா? ஒரு 7 பேர் நாமினேஷன் இருக்குன்னா 7வது இடம் யாரு, 6வது இடம் யாரு, 5வது இடம் யாருன்னு அதுக்குள்ளதான் தூக்குவாங்க. ஸோ அப்போ பார்த்தாங்க விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா 5வது இடம், 7 பேர்ல 5வது இடம் தூக்கிட்டாங்க. ஸோ இது வெளியில போக காரணம் விசித்ராவோட குணம், அவங்களுடைய ஃபேக்னஸ், அர்ச்சனாவோட சொல்ல கேட்காதது. அது மட்டும் இல்லாம அர்ச்சனா அவர்களை பற்றி தப்பு தப்பா பொய்யா பேசினது. இந்த பெய் பிஆர் எல்லாம் செட் பண்ணிட்டு வந்தது இந்த விசித்ரா, மாயா, பூர்ணிமா, நிக்ஷன். சரியா? அண்ட் பிக் பாஸே தெரியாதுன்னு இந்த அம்மா சொல்லுது. பிக் பாஸ் ரிவ்யூவே பண்ணியிருக்கு ஆரி அவர்களுடைய சீசன். ஆரிக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், ஆரி நடிக்கிறார் அப்படின்னு சொன்னவங்க தான் இந்த விசித்ரா. அப்ப இவங்க எவ்வளவு தூரம் ஒரு ஃபேக்கா இருக்காங்க அப்படி என்பது பல விடயங்கள்ல மக்களிடம் வந்து நிரூபிக்கப்பட்டது இந்த வீக். சரிங்களா? அண்ட் அவங்களுடைய செயற்பாடுகளும் வீட்டுக்குள்ள கேவலமா இருந்துச்சு. ஸோ அதனால வெளியில போயிட்டாங்க. சரிங்களா? இதுதான் சிம்பிள் மக்களே, நல்லவனை தொட்டா நீ கெட்ட. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாயா ஹாசன் எனும் கமல்ஹாசன், கமல்ஹாசன் எனும் மாயா ஹாசன். இவர் வந்து பாத்தீங்கன்னா பல பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நான் அதை பேசணும் பேசணும் போட்டு போட்டு மறந்துட்டேன். என்னன்னா, அர்ச்சனா அவர்கள் எப்ப பேசினாலோ இல்ல அர்ச்சனாக்கு ஏதாவது நல்லது நடந்தாலோ வீக்கெண்ட் எபிசோட்ல கமல்ஹாசனோட முகத்தை ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. அவ்வளோ தூரம் வன்மம், பொறாமை, ஏதோ ஜென்ம பகை மாதிரி அந்த பொண்ணு மேல அவரோட முறைப்பை பார்க்கணுமே. எல்லாம் ஏன் அப்படின்னா, நவம்பர் 4ஆம் தேதி கமல்ஹாசன் அர்ச்சனா அவர்களை கிட்டத்தட்ட ஒரு 4-5 தடவை மேனிப்புலேட் பண்ணுவார். பிரதீப் இப்படி பண்ணார், பிரதீப் இப்படி பண்ணார், பிரதீப்பால இப்படின்னு மக்கள் சொல்றாங்க, பிரதீப்க்கு ரெட் கார்டு தூக்க போறீங்களா, இல்ல பிரதீப் இப்படி இப்படி பண்றாரு. அர்ச்சனா அவர்கள் 3-4 தடவை அவர் சொல்ல சொல்ல, இல்ல சார் பிரதீப் இருக்கட்டும், இல்ல சார் பிரதீப் ப்ரோ கிட்ட நான் சேஃபா தான் ஃபீல் பண்றேன், இல்ல ப்ரோ பிரதீப் ப்ரோ, இல்ல சார் பிரதீப் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்குள்ள நான் தூக்கல சார் அப்படின்னு கடைசியா கமல்ஹாசன் அர்ச்சனாவோட மனசை மாற்ற முடியலன்னு சரி நீங்க கொடுக்காட்டா பரவாயில்ல வச்சுட்டு போங்கன்னு அந்த கோபத்தை அதுலயே வெளிப்படுத்துவார். நீங்க வேணும்னா அந்த எபிசோட் போய் பாருங்க. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அந்த மனுஷன் அர்ச்சனா அவர்களை டார்கெட் பண்றது, அர்ச்சனா அவர்களை புல்லிங் பண்றது, அர்ச்சனா அவர்களை மட்டம் தட்டுறது, போதா குறைக்கு அர்ச்சனாக்கு வர்ற கைதட்டல்கள் எபிசோட்ல தெரியக்கூடாது, அர்ச்சனா சம்பந்தப்பட்ட காட்சிகளை நீக்கணும் அப்படின்ற மாதிரி கேவலமா பண்றாரு. வேறெல்லாம் ஒரு கோஸ்ட். சரிங்களா? ஸோ இது ஒரே ஒரு ரீசன், அர்ச்சனா அவர்கள் பிரதீப்பனும் நல்லவருக்காக அன்று நின்றபடியா அண்ட் அதே நேரத்தில் இந்த மாயாவோட கூட்டணி வைக்காம அவங்க தனித்து நின்னபடியா, மக்கள் மத்தியில் அவங்களுக்கு செல்வாக்கு இருந்தபடியா கமல்ஹாசன் இவ்வளவு தூரம் கேவலமான விடயத்தை அந்த பிள்ளைக்கு பண்ணி கொண்டிருக்கார். சரிங்களா? மென்டலி அர்ச்சனாவை வீழ்த்த அவர் ட்ரை பண்ணாரு. பட் அர்ச்சனாவிடம் அவரோட பருப்பு வேகவில்லை. சி ராக்ட். சரிங்களா? ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. கண்டிப்பா இந்த சீசன் 7 டைட்டில் வின்னர் அர்ச்சனா அவர்கள் மட்டும்தான். Wait and watch. Vote போடுறது நம்மளோட கடமை, அவ்வளோதான். நிறைய குறைக்குங்கள், அது இதுன்னு சொல்லுங்கள், கேட்காதீங்க. நம்ம வேலை ஓட் போடுறது. ஒன்று ஒரு ஸ்டாரில், இன்னொன்று மிஸ் கால் ஓட், ரெண்டையும் போடுங்க. உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரையும் அர்ச்சனாக்கு ஓட் போட சொல்லுங்க. கலக்குறோம், ஜெயிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம். சரிங்களா? நன்றி.